Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum அலகு பயிற்சி 2ல் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பால்காரரிடம் 175 லிட்டர் பசும்பாலும் 105 லிட்டர் எருமைப்பாலும் உள்ளது. இவற்றை அவர் சம கொள்ளளவு கொண்ட இருவகையான கலன்களில் அடைத்து விற்க விருப்பப்படுகிறார். இவ்வாறு விற்பதற்கு தேவைப்படும் கலன்களின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு? இவ்வாறாக எத்தனை கலன்களில் பசும்பால் மற்றும் எத்தனை கலன்களில் எருமைப்பால் விற்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பால்காரரிடம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஒரு பெரிய கொள்கலன்ல 175 லிட்டர் பசும்பால் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு பெரிய கொள்கலன்ல 105 லிட்டர் எருமைப்பால் இருக்குது. இதை அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சம கொள்ளளவு கொண்ட கலன்களில் அடைத்து விற்க விருப்பப்படுகிறார். அதாவது சம கொள்ளளவு கொண்ட கலன்கள் நிறைய எடுக்கிறாரு. இந்த மாதிரி சம கொள்ளளவு கொண்ட கொள்கலன்கள் நிறைய எடுக்கிறாரு. இந்த கொள்கலன்களின் அதிகபட்ச கன அளவு எந்த மாதிரியான கன அளவுல ஒரே மாதிரியான கலன்கள் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கொஸ்டின்ல எத்தனை கலன்கள்ல இந்த மாதிரியாக எடுக்கப்பட்ட சம கொள்ளளவு கொண்ட கலன்கள்ல எத்தனை கலன்கள்ல பசும்பாலை நிரப்புவார், எத்தனை கலன்கள்ல எருமைப்பாலை நிரப்பி விற்திருப்பாரு அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட ரெண்டு அளவுகள் என்ன அப்படின்னா, பசும்பால் எத்தனை லிட்டர்ல இருக்குது, எருமைப்பால் எத்தனை லிட்டர்ல இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அளவுகளுக்கும் மீப்பெரு பொது வகுத்தி, அதாவது HCF மதிப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதுதான் நமக்கு தேவையான சம கொள்ளளவு கொண்ட கலன்களின் கன அளவாக இருக்கும், மீப்பெரு பொது வகுத்தியாக இருக்கும். மீப்பெரு பொது வகுத்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யூக்ளிடின் வகுத்தல் தேற்றம் பயன்படுத்த போறோம். யூக்ளிடின் வகுத்தல் தேற்றத்துல A equal to BQ plus R அப்படிங்கிறது தான் அதனுடைய வடிவம். இதுல ஏங்கிறது வகுபடும் எண், பிங்கிறது வகுத்தி, கியூங்கிறது ஈவு, ஆர்ங்கிறது மீதி. ஆர் ஆனது மீதி, கியூங்கிறது ஈவு. அது மாதிரி ஏ வகுபடும் எண், பிங்கிறது வகுத்தி. இது நமக்கு தெரியும். இதுல கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை வகுபடும் எண்ணாக எடுப்போம். ஸோ 175 105 ரெண்டுல 175 தான் நமக்கு வகுபடும் எண். ஸோ 175 வகுபடும் எண்ணாக எடுத்து வகுத்தியாக 105ஆல வகுத்தோம் அப்படின்னா ஆர் மதிப்பு எப்போ 0 ஆகுமோ அது வரைக்கும் நம்ம வகுத்துக்கிட்டே இருக்கணும். வகுக்கும்போது ஆரின் மதிப்பானது எப்போ 0வாக வருதோ அந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய வகுத்தி தான் நமக்கு தேவையான மீப்பெரு பொது வகுத்தி. ஸோ முதல்ல 175 105ஆல் வகுக்கிறோம். வகுக்கும்போது ஒரு 105 105, மீதி என்ன இருக்கும் அப்படின்னா 0 7 70 வந்து மீதியாக கிடைக்கும். ஸோ ஈவானது 1. ஸோ கியூக்கு பதிலாக 1 ப்ளஸ் ஆருக்கு பதிலாக 70 பிரதிடுறோம். இப்போ நமக்கு ஆறானது 0வாக மாறலை. ஸோ திரும்பவும் நம்ம இந்த வகுத்தியை இந்த மீதியால் வகுக்கணும். ஸோ வகுத்தியை இங்கே எடுத்து எழுதிக்கிறோம், இந்த மீதியால் வகுக்கிறோம். ஸோ 105 70ஆல் வகுக்கிறோம். 175ல் 105ல் 70ஆனது ஒரு தடவை இருக்கும். ஸோ 70 கழிக்கும்போது இங்கே 5 கிடைக்கும். 10ல் 7 போகும்போது 3, மீதி 35. ஸோ ஈவாக 1 ப்ளஸ் மீதியாக 35. இப்போவும் நமக்கு இந்த ஆர் மீதியானது 0வாக மாறலை. ஸோ திரும்பவும் இந்த வகுத்தியை இந்த மீதியால் வகுக்கிறோம். ஸோ வகுத்தியை இங்கே எழுதிக்கிறோம், மீதியை இங்கே எழுதிக்கிறோம். ஸோ 70 35ஆல் வகுக்கும்போது 2 35ஆக 70 கிடைச்சிரும். ஸோ 70 மைனஸ் 70 0. ஸோ 35 பெருக்கல் ஈவு மதிப்பு 2 ப்ளஸ் மீதியின் மதிப்பு 0. ஸோ இந்த ஸ்டெப்பில் நமக்கு மீதியானது 0வாக மாறிடுது. ஸோ மீதி 0வாக இருக்கக்கூடிய இந்த ஸ்டெப்பில் வரக்கூடிய வகுத்தி இதுதான் நமக்கு தேவையான மீப்பெரு பொது வகுத்தி. ஸோ நம்ம யூக்ளிடின் தேற்றம் பயன்படுத்தி மீப்பெரு பொது வகுத்தி 35ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த 35 தான் நமக்கு என்ன அப்படின்னா சம கன அளவு கொண்ட கொள்கலன்களின் கன அளவு. ஸோ முதல் கொஸ்டினுக்கு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. தேவைப்படும் கலன்களின் அதிகபட்ச கொள்ளளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான மதிப்பு தான் 35. ஸோ 35 லிட்டர்னு சொல்லி நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ சம கொள்ளளவு கொண்ட கலன்களின் கன அளவு 35 லிட்டர்னு சொல்லி முதல் கணக்குக்கு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். ரெண்டாவது கணக்குல பசும்பாலை எத்தனை கொள்கலன்களில் நிரப்பலாம்? அதாவது 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலன்கள்ல எத்தனை கலன்களில் 175 லிட்டர் கொண்ட பசும்பாலை நம்ம நிரப்பலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பசும்பால் நம்ம பால்காரரிடம் எவ்வளவு இருந்தது அப்படின்னா 175 லிட்டர். ஸோ இந்த 175 லிட்டரை 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலன்கள்ல எத்தனை கலன்கள்ல அடுக்கலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ 175 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பசும்பாலை நிரப்ப 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலன்கள் எத்தனை தேவைப்படும்? ஸோ 175 லிட்டரை 35 லிட்டரால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு எத்தனை கொள்கலன்கள் தேவைப்படும்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதை வகுக்கும்போது 7 5 35, 3 5 15, மீதி 2, 25, 5 5 25, 1 7 7, 5 7 35. ஸோ 5 கொள்கலன்கள் நமக்கு தேவைப்படும். 175 லிட்டர் பசும்பாலை நிரப்ப 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 5 கொள்கலன்கள் தேவைப்படும்.
ஸோ நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். 175 லிட்டர் பசும்பாலை நிரப்ப தேவையான 35 லிட்டர் கலன்களின் எண்ணிக்கை 5 அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து நமக்கு 105 லிட்டர் எருமைப்பால் இருக்குது. இந்த எருமைப்பாலை நிரப்ப எத்தனை கொள்கலன்கள் தேவைப்படும்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ 105 லிட்டர் எருமைப்பாலை நிரப்ப தேவையான கொள்கலன்களின் எண்ணிக்கை. இந்த எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 105 லிட்டரை 35 லிட்டரால் வகுக்கணும். இதை 5ஆல் வகுக்கிறோம். 7 5 35, 2 5 10, ஓர் 5 5, ஓர் 7 7, 3 7 21. ஸோ நமக்கு தேவையான கொள்கலன்களின் எண்ணிக்கை, அதாவது 105 லிட்டர் எருமைப்பாலை நிரப்ப தேவையான 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட கலன்களின் எண்ணிக்கை 3. நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். 105 லிட்டர் எருமைப்பாலை நிரப்ப தேவையான 35 லிட்டர் கலன்களின் எண்ணிக்கை 3. நமக்கு கணக்கில் ஒரு பால்காரரிடம் 175 லிட்டர் பசும்பால் இருக்குது, 105 லிட்டர் எருமைப்பால் இருக்குது. இவை இரண்டையும் சம கொள்ளளவு கொண்ட கலன்களில் நிரப்புறாரு. ஸோ இந்த சம கன அளவு கொண்ட கொள்கலன்களின் கன அளவு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க முதல் கொஷின்ல. ரெண்டாவது கொஷின்ல எத்தனை கலன்களில் பசும்பாலை நிரப்ப வேண்டியிருக்கும், அதே மாதிரி எத்தனை கலன்களில் எருமைப்பாலை நிரப்ப முடியும்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம முதல்ல கொடுக்கப்பட்ட 2 லிட்டர் அளவுகளுக்கு மீப்பெரு பொது வகுத்தி கண்டுபிடிக்கிறோம். யூக்ளிடின் வகுத்தல் தேற்றம் பயன்படுத்தி மீப்பெரு பொது வகுத்தியை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 35ன்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைக்குது. ஸோ இந்த 35 தான் என்ன அப்படின்னா பசும்பால் மற்றும் எருமைப்பாலை நிரப்ப தேவையான சம கொள்ளளவு கொண்ட கலன்களின் கொள்ளளவு இதுதான். ஸோ முதல் கணக்குக்கு இதுதான் ஆன்சர். ரெண்டாவது கணக்குக்கு இந்த பசும்பாலின் அளவை 35 லிட்டரால் வகுக்கும் போது கொள்கலன்களின் எண்ணிக்கை கிடைச்சிரும். மூன்றாவது கணக்குக்கு 105 லிட்டரை 35ஆல் வகுக்கும் போது எருமைப்பால் நிரப்ப தேவைப்படும் கொள்கலன்களின் எண்ணிக்கையும் நமக்கு கிடைச்சிரும்.